வணக்கம். அரச மரம், அரச மரத்தை சுற்றிப்பார், அடி வைத்து தொட்டுப்பார் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மரங்கள் மனிதனுக்கு குளிர்ச்சியையும் பிராண சக்தியையும் ஆக்சிஜனையும் நமக்கு தருது. அதாவது பொதுவாக இந்த அரச மரத்தில் ஒரு பெரிய உண்மை இருக்குது. உலகம் ஒரு மூன்று கூறாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூறுகள் திடம், திரவியம், நீராவி, இந்த மூன்று தன்மை இருக்கு. திடப்பொருள் ஒரு மடங்காகவும், திரவப்பொருள் இரு மடங்காகவும், நீராவி பொருள் 4 மடங்காகவும் இருக்கிறது. இது மூன்றும் அரச மரத்தில் இருந்து வெளிப்படுது. உலகத்திலே முதல் தோன்றிய மரம் அரச மரம். நம்மை ஆளக்கூடிய தன்மை அரச மரத்திற்கு இருக்கு. பிராணவாயுவும் வியான வாயுவும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரே மரம். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அரச மரத்தடியில் போய் உட்கார்ந்தால், நின்றால், அந்த மரத்தை வணங்கினால், வழிபட்டால், சுற்றினால் மிகப்பெரிய நன்மை. எவ்வளவோ கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் போகக்கூடிய, அன்று அன்று இருக்கக்கூடிய கிரக பீடைகளை அத்தனையும் ஒழிக்கக்கூடிய ஆற்றல் அரச மரத்துக்கு இருக்கு. அதனால இந்த அரச மரம் ஆண் பெண் இருபாலருக்கும் அது ரொம்ப உகந்தது. இந்த மாதிரியான தன்மை வேறு எந்த மரத்திலையும் கிடையாது. ஆண்கள் அரச மரத்தை வலப்புறமாக சுற்றணும், பெண்கள் அரச மரத்தை இடப்புறமாக சுற்றணும். ஏன் அப்படின்னு கேட்டால், வலது பக்கம் சுற்றி வரும்போது வியானன் அப்படிங்கிற ஒரு வாயு கசியும், இடது பக்கத்தில் சுற்றுகின்ற பொழுது பிராணன் என்கிற வாயு கசிகிறது. ஆணும் பெண்ணும் எதிர்நோக்கி சுற்றினால் இந்த இருவாயுவும் கிடைத்து உடல் சமநிலைப்படுகிறது. உடல்ல கிரக பீடைகள், ஹார்மோன் சுரப்பிகள், இன்னும் சொல்ல போனால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சமப்படுத்துவதற்கு இந்த சக்தி பயன்படும். உடலில் எந்த ஒரு நோயும் தீர்ந்து போயிடும். பெண்ணுக்கு கரு உண்டாகவும் வாய்ப்பு உண்டு. ஆணுக்கு உயிரணு கொடுக்கும். குழந்தைய டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காலத்தில் யார் இதெல்லாம் பார்த்தா அரச மரத்துக்கு போவாங்க, சுற்றிட்டு இத்தனை சுற்று சுத்தும்பாங்க, தண்ணீர் ஊற்றிட்டு வாங்கம்பாங்க. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு நன்மை உண்டாகும். அப்போ பிராணசக்தியும் வியான சக்தியையும் உறிஞ்சும் தன்மை அதனுடைய விதைக்கு உண்டு. அரச மரத்தை சுற்றிலும் கீழே ஃபுல்லாக விதை கிடைக்கும், விதை விழுந்திருக்கும். அது மேலே நம்ம நடந்து போகும் பொழுது உடம்புக்குள் அந்த சக்தி ஏறிடும். அதே போல் உடல் உள்ள நாளமில்லா சுரப்பிகளும், உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகளும் உறுப்புகளும் என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய பாதத்தில் இருக்கிற அந்த விதையை மிதிக்கும் பொழுது கூடுது.
அந்த பாதம் வழியாக பிராணன் வியானன் உள்ளே ஊடுருவி நமக்கு பெரிய நன்மை தருகிறது. உடலில் உள்ள அடைப்பு சக்திகள் இருந்தால் இயல்பான நிலையில் இயங்குவதற்கு அரச மரத்தை சுத்தும் பொழுது இவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குது. நமக்கு நோயற்ற தன்மை கிடைக்கும். நோய் கிருமிகள் மற்றவர்களுக்கு தொற்றாமலும் இருக்கும். அது ஒன்று. மஞ்சளால் நனைக்கப்பட்ட துணியை மரத்தில் ஆள் உயரத்துக்கு சுற்றுவாங்க. மரத்தை சுற்றிலும் மஞ்சள் துணியை சுற்றுவாங்க. இந்த பழக்கம் நாளடைவில் மஞ்சள் பூசுவதோடு நின்று விட்டது. அதனால் மரத்தின் கீழே 2 அடி சுற்றளவில் சாணியை தெளித்து வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டும் கிருமி நாசினிகள். மரத்துக்கு மஞ்சள், கீழே சாணம். நாம் வீட்டை மெழுகி மஞ்சள் தண்ணீரை தெளித்து மேலும் நமக்கு சூரியன் சக்தியால் அதிகமாகி அது இழுக்கும், கிடைக்கும். அதனால் பிராணன் அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்கள் காலையும் மாலையும் குறிப்பிட்ட நேரத்தில் அரச மரத்தை சுற்றி வருகின்ற பொழுது அவர்களுக்கு நன்மையே உண்டாகும். அரச மரத்தை காலையில் 7 மணி முதல் 10 மணி வரைக்கும் தான் சுற்றணும். மாலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை உள்ள காலம் வாத காலமாக மாறும். எனவே அதிகாலை 4:30 மணி முதல் 7 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் தான் இந்த நீராவியின் நேரம். அதனால காலை 4:30 to 6 என்பது ரொம்ப விசேஷம். அதனால இந்த மரத்திலிருந்து வெளிப்படுகிற வியானன் நீராவியின் சக்தி இது நம்முடைய உடம்பில் திட சக்தியோடு ஒரு நேர்கோட்டுக்கு வந்து நம்மை காப்பாற்றுகிறது. அது மட்டும் இல்லை, ஆண்களும் பெண்களும் மட்டுமல்ல, உலகமே உயிர் பெறக்கூடிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்தம். அதனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மம் என்றால் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல, உயிர்னு அர்த்தம். இந்த நேரத்தில் தலையில் தண்ணீரை ஊற்றிக்கொண்டு துணி காயும் முன் அரச மரத்தை சுற்றத் தொடங்க வேண்டும். அப்போதுதான் சுற்றுவோர்களுக்கு தேவையான பிராணனும் வியானனும் அந்த சுற்றுவோர்களுக்கு கிடைக்கும். அதனால் ஆண் பெண் இருவர்களுக்கும் நோய் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் பெறுவார்கள். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள் நீங்கும். ஆண்களுக்கு உயிரணுக்கள், விந்து அணுக்கள் பலப்படும். அரச மரத்தை சுத்தினால் குழந்தை பிறக்கும் என்று நம் முன்னோர்கள் இந்த முறையைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் உடலுக்கு தேவையான இந்த சக்தியை, இந்த வாயு தன்மையை நீங்கள் பெற்று வாழலாம். அதனால் அரச மரம் எங்கே இருக்கோ அங்கு சென்றால் சகல பிரச்சனைகளும் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னா கீழே இருக்க